ஏப்பா என்னை ஆத்துக்குள்ள புதைக்கலான்னு பார்க்குறியா, எரிக்கலான்னு பார்க்குறியாடா? டேய்,
ராசாவே விரைக்குமா,
இந்த கொஞ்சம் மாத்திரையை போட்டு வரேன்.
ஐயா சித்தி நல்லா பாடுங்க, சித்தப்பா பயப்படுறாரு.
ஏன் பாட்டு விரும்புமா
லேசாக சுருங்குமா,
பனிகாலம். என்னடா பாட்டு?
ஆத்தாடி.
ஒரு என்னை அதான் அந்த ஆட்டு தடத்தை மூடுத்தா. நாளைக்கு ஒரு சாப்பில் விடணும்.
தொடாத,
அடே, ஒரு 75 நாளைக்கு பொண்டாட்டி ஆசையே வராதடா. எந்த காற்று முண்டையோ ரோட்டில் அட்டை வரக்கிற மாதிரி திருறாவ. இதில் வேற பெரிய ஆளு ஊற முன்னாடி சேரை போட்டுக்கிட்டு வேற பார்க்குறிய. 2 நாளைக்கு கஞ்சி இறங்கவே இறங்காது. சோத்துல கை வைப்பியே, இது முகந்தே முன்னாடி தெரியும்.
சித்தப்பா, எங்க சித்தி அழகா இருக்காங்களா?
என்னப்பா கொஞ்ச நேரம் நீங்கள் அங்கிட்டு போப்பா, குண்டக்க மண்டக்க வைக்க போ. இது சித்தியாடா? பேரிச்சம்பழம் கொட்டை ஒதுக்குற மாதிரி இருக்கா சித்தியாடா? அடே அது மண்டை என்னடா இருதலை முனி குட்டி ஓட்டது மாதிரியே இருக்காடா. அடாடாடா. சரி விடு, இது கூட கிடைக்காம நாட்டில் சீரழிகிறேன். இங்கே வா. நான்
தொடர வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது.
ஏன் தாயி
கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உசுரோட இருந்தால் தானடி கல்யாணம். கல்யாணத்துக்கு வரும்போது நீர்மலை செலவெல்லாம் நீ ஏற்றுக்கிறனம்டா. கட்டிலில் படுத்துட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்டா. ஐயா ஆத்தா இந்த யூனிட்டை மூடுத்தா. இது வேற டிவிஎஸ் பெட்டி எரியாத ரெட் லைட் மாதிரி. அம்மா
அழகா இருக்கனா?
என்னத்தா கட்டி பிடிக்காத, என்ன மசத்தை வச்ச முழுக்கு முழுக்குன்னு குத்துது. ஐயா பீரோல் சாவி இங்கே வாயா. இந்த சித்தியை தாண்டா கட்டிக்கிறவனு மருகுனியாடா.
சித்தப்பா
இலைய கொண்டே விடும் போடா.
சித்தப்பா,
என்னப்பா?
சித்தப்பாவை ஏன்டா நீ செத்தப்பா செத்தப்பான்னு சொல்ற?
இல்ல சித்தப்பான்னு தான் சொல்றேன் சித்தி. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரெட்டை பிள்ளைய பெத்து என் கையில கொடுக்கணும். என் தம்பியை நான் தூக்கிட்டு திரியணும்னு இந்த கோயில்ல வேண்டிக்கிட்டேன்.
ஏ மொத பிள்ளை தங்கதான்னு வர்றா போடா.
சித்திய மாதிரி ஒரு பிள்ளையா?
டேய் போ. ஏய் கண்டாளி மகளா போடா.
சித்தப்பா, இந்த கோயிலுக்கு நான் தீச்சட்டி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன்
ஏய் போடா. முத உனக்கு ஒரு சட்டி எடுத்து போடு போ. தீச்சட்டி எடுத்து விளையாண்டாலும் 8 கிராம் அசந்து போகும்.
சித்தி.
உனக்கு ரெண்டு தம்பி, சித்தப்பா மாதிரி ஒரு தம்பியும் சின்னம்மா மாதிரி ஒரு தங்கச்சியும்.
ஐயா அது பிள்ளை பிறக்காது, வயிற்றுக்களை பிறண்டுக்கிறோம் போமுண்டை. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ பிடிக்கலையே. எங்க அக்கா மையன் சொல்றான்றதை நான் ஒத்துக்கிட்டேன். அவனுக்கே கொஞ்சம் கூட மனசு இல்லாம இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையத்தை கொடுக்கணும்.
கொஞ்சம் படபடந்தே வருது. இங்கே வாங்க மேடம். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். கடைசியாக சொன்னீங்களே, இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
மக்கள்கிட்டயே கேட்டு பாருங்க, அவங்களுக்கே தெரியும்.
யாரு கிளி?
ஓ முகரே கண்ணாடியில பாருடா குரங்கு பயல.
ஐயோ சித்தி,
ஏண்டா அவ சித்தியாடா கோழிப்பி கூட்டுற மாதிரி இருக்கா சித்தி? கொஞ்ச நேரத்தில் குளத்தரிச்சிக்கிறாடா.
சித்தி, எங்க சித்தப்பாவுக்கு
ராணி இங்க வாடி.
என்ன மைனு சொல்லணும்?
அந்த இங்கிலீஷ் முத்தம்னு ஒண்ணு கொடுப்பியல்ல எனக்கு, அது மாதிரி எங்க சித்தப்பாவுக்கு கொடுங்க சித்தி.
குடுக்குறேன்.
ஏய் வேணாம்டா, ஏய் வந்தேன்னா கொண்டே வருவேன். ராணி அடியே,
என்னங்க தான் கூப்பிட்டீங்களா?
சில மாதிரி நீ இருக்க ஒரு சேலையை கொண்டு வந்து காட்ட தெரிஞ்சாங்க. ஆயிரந்தே இருந்தாலும் நீ போன வட்டம் தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு தீச்சட்டி எடுத்த. எங்கள் ஏரியா உள்ள பொம்பளை ஆளுகள்லாம் சொன்னாங்க, எம்கேஆரோடைய இளைய வடியா இளைய வடியா சட்டி எடுத்து விளையாடுறான்னு. நீ இளைய வடியா, அவதே உங்கள் அக்கா ஆற்று தேவடியா ஆத்தா வாடியான்னு.
திருப்போணத்துல ஆத்து பக்கத்துல இருக்கட்டும் சொல்றேன். என்ன ஏன்டா அடிக்கிற அவதாரிப்பேல?
எடுவட்ட முண்டை, என்னடி பண்ணிட்டு இருக்க? கீரை முண்டை.
நான் கூட என்ன காரணம்?
ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க?
ஏய்
என் புருஷன் ராசா மாதிரி இருக்கிற நீ என்ன வந்து இங்க வந்து கட்டி ஏறி இருக்க?
உன்னை அதுலயே மிதிச்சு விடுவேன்.
உன்னை அறுத்து புரிய அறுத்து ரெண்டா புடிச்சு கிழிச்சு இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி தொங்க விட்டு போயிருவேன்.
ஒட்ட குறை குறை குறை. நான் எவ்வளோ
யாரை பத்தி என்ன ஆத்த கேக்குற?
பொறுமை, சண்டை வேணாம்.
விளக்கமாறு பிஞ்சு ஓடி மானங்கட்ட முண்டை. மிஸ்டர் புருஷன், நீங்க அடிக்கிறீங்களா ரேப் பண்றீங்களா அவளை?
என்ன ஏன்டா கொல்ற, என்ன ஏன்டா கொல்ல பாக்குற?
ஐயோ சித்தி கோவப்படாதீங்க, புருஷனுக்கு எங்க போவிய?
சித்து போடா குந்தாணி போல. அவனுக்கு போய் கட்டி வச்சு யாரும் வெளியே எடுத்து போய் கொண்டு வர்ற.
சித்தப்பாக்கு எங்க போவிய சித்தி?
ஏப்பா உங்க நீங்க ரெண்டு பேரும் கொலகாசுல போகணும். தேங்க மாறியா பாபு திருநாம.
ஏய் இந்தாடி, என்னடி நினைச்சிருக்க? மரியாதையா என் புருஷனை விட்டு போயிரு.
எப்பா எனக்கு ஏய் ஒட்ட புடிச்சு அறுத்து புரிய அறுத்து குறை குறை குறண்டு. எப்பா எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம்ப்பா, நீங்க என்னை தீர்ந்து விட்டுருக்கப்பா. இவன் வெறிய எடுத்து அடிக்கிறியா? நான் கூட என்ன கல்லி அழகானவளை கட்டிட்டு இருந்தா இவன் அச்சம் இல்லாம
மிஸ்டர் புருஷன்,
மொத்தமா திருப்புவனமே கொலக்கத்துல உள்ள போக போறீங்க. என்ன தீர்ந்து விட்டுருங்க. என்ன ஏன்டா இவன் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் என்னை போட்டு அடிக்கிறான்.
ஏய் இந்தாடி மானகட முண்டை, கீரை முண்டை, பிச்சைக்கார முண்டை.
யாரு நீ தாண்டி? உன்னை எப்படி
ஏய் போடி போடி
உன்னை கேட்டு பாரு. உங்க திருப்புவனம் ஆத்து பூரா உன் பேச்சு தாண்டி.
ஓ வாயும் மூஞ்சியும் பாரு. ஆமா நல்ல வவ்வா குஞ்சு பாரு. போடி மானகட முண்டை.
யாரு வாக்குச்சு?
நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கும் புல்லானாலும்.
அனாவசியமா என் புருஷனை பேசுன எடுத்துக்கிட்டு சாத்தி புரியா சாத்தி.
யாரு
நோ மடு விட்டு வச்சுனோ. அதே அதனோட தண்ணி வண்டி மாதிரி திருப்பிக்கிட்டு.
வளைக்கடா, ஏழை, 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 நீ வளைக்கடா. அவன் என்னைய புடிச்சு புடிச்சு திரும்பி புடுவ திரும்பி.
ஏய் வாடி போட்டா தொலைஞ்சு ஏய் வாடி வா.
நீ வாடி ஆளா,
போயா சண்டைக்கு போயா.
ஆத்தா உன் கறிக்கட்ட காலை தூக்காதத்தா, கீர்நாடு வளைஞ்சது மாதிரி இப்படி இருக்க.
மரியாதையா இருந்துக்க.
புள்ள பிறந்துச்சுன்னா அப்படி புழு புழுன்னு தாண்டி
யாரு ஒண்ணு அப்படியே அமைக்கிற நத்து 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 நத்து.
எங்கிட்டு புறாடி அடிக்க
ஏன் புருஷன்டி, உன் புருஷன் வச்சுக்க.
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷனை நான் வச்சுக்க வேண்டியே வச்சுக்க வேண்டிய வச்சுக்க வேண்டிய. ஏன் புருஷன், ஏன் புருஷா வாயாட்ட.
இதுல யாரு புரிஞ்சு?
எனக்கே சந்தேகமா தான் இருக்கு.
இதை புரிஞ்சு யாரா? நான் தானடா. கண்ணே ஈரக்கொலை.
மச்சான்
ஏ குத்துதுரா மயிர் மேனே.
ஏங்க
உள்ள என்ன பீஸ் கம்பிலாம் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா உலகத்திலே இன்னைக்கு தாண்டா தொப்பு இல்லாத பொம்பளைய பாக்குறேன்.
என்னங்க
மேவி கிடக்கிற மணல் மேவுன மாதிரி.
ஐயோ அழுகாதடா அழுகாத. அம்மா என்னதே இருந்தாலும் ஐயோ அழுகாத தங்கம்,
முண்டை வாயில கொண்டாந்து ஏன் வைக்கிற போங்கிட்டு
என்ன பண்ணாவ?
அழுகாத தங்கம்.
வாயில கொண்டாந்து வைக்க வர்றாங்க.
ஏய், என் மானத்தை நீ தான் மூத்தபடியா கட்டி காப்பாற்றணும்.
ஆமா
என் மானம் லேசா ஏதாச்சுன்னா நான் நாண்டுக்கிருவேன். கீர்த்தி சுரேஷ்
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்கும்.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுத்தருவில் நிக்குதே.
பாவாடை கட்டாம சருப்பத்து கவரை கட்டிட்டு வந்து.
தங்கச்சி
அக்கா
ஏய் ஏய் நீ ஒரு மயிரும் பாசம் கட்ட வேணாம்.
என்னதே இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும்
இதே ஜாக்குன்னு எங்கே தடவுற?
பொம்பளை கெட்ட போட்டு
சித்தப்பா, நான் தீச்சட்டி எடுக்கிற நேரம் எப்போ வரும் சித்தப்பா?
தங்கச்சி மண்ணெண்ணெய் சட்டி எடு. தங்கச்சி வாத்தா.
மனசுல பாட்டு இருக்குது, மனசுல கேட்டுதான்
தவிக்குது
நீ என்ன வந்து பாட மாட்டியா? உன் நெஞ்ச தொட்டு ஆசையா மனசு முழுதும் இசைதான் உனக்கு அதிலே எனக்கு
தொட்டு ஆளு ராசையா எனக்கு நீ ஒதுக்கு.
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது.
ஆடா கொக்கா
மனசுல கேட்டுதான் தவிக்குது.
ஆத்தாள புள்ளை பார்வையில கிள்ளை வந்து ஒத்திருந்த என்ன சேர்ந்ததே. போடாத மேடம் போட போட சங்கதிதா நாளை நீங்க நாள வாசனே. நெஞ்சோட கூடு கட்டி
ஏ
சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் உங்களை எண்ணி எண்ணி கண்ணி மணி தேடும் தத்தளிச்சு நித்தம் நித்தம். உன் மனசுல பாட்டுதான்
இருக்குது,
என் மனசுல
கேட்டுதான் தவிக்குது.
நீ பாடும் காலம் வந்து நிம்மதிய தந்ததையா. போன வழி
மூடல
பூவால காத்து நின்னு போனதையா. நாளை நீங்க நாள வாசனி உன்னோட வாழ்ந்தா
ஊருக்கெல்லாம் ராணிதான்,
என்னோட ஆசையெல்லாம்
ஏத்துக்கணும் நீங்கதான்.
உங்களை
எண்ணி எண்ணி கண்ணி
சொல்லுமையா நல்ல சொல்லு
சொன்னா போதும்.
ஓ மனசுல இருக்குது என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா?
தொட்டு ஆளு ராசையா
மனசு முழுதும் இசைதான் அதிலே எனக்கு இந்த மனசுல பாட்டுதான் இருக்குது.
எனக்கு
என் மனசுல கேட்டுதான் தவிக்குது.
மதிமரியாதைக்குரிய திருப்பவனம் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். வாங்க ஐயா.
வாங்க ஐயா, இன்னைக்கு முகத்தை பாத்துக்கோங்க. நாளைக்கு ஹெல்மெட் போட்டு வரல என்ன பிடிக்காம இருந்துக்குருவீங்க.
வரும்போது துப்பாக்கி எடுத்து
ஓ மனசுல பாத்துட்ட.
இது திருநாட்டு செவன் போடுங்க. ஆனால் உன்னைய மாதிரி ஒரு ஆள் போலீஸ்ல இருந்தால் அப்படி இருக்கும்.
என்ன நடக்குதுங்க அண்ணா?
தங்கச்சி கரு புரு
அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க யாரு? இவங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
அதுதான் மூத்தவடியா.
மூத்தபடியாவா? எப்படி மூத்தபடியா?
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா எங்களுக்கு தெரியாம என்ன ஏத்துனீங்க?
நேற்று முடியாமல் இருந்துச்சு, குளுக்கோஸ் ஏற்றுனேன், அப்படியே ஹார்லிக்ஸ் ஏன்ட்ட வாங்கிக்கிருச்சு.
குளுக்கோஸ் ஏத்துனா நாத்துனா வருமா?
ஆமாம், நான் ஏற்றுனா நாத்துனா,
அப்ப நான் பார்த்தது இல்லையே.
இவன் இலைய நாத்துனா அவன் மூத்தரத்தனா.
இவங்க நல்லா தானே இருக்கு. இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
ஏய், ஒரு பட்டு சேலை எடுக்கும்போது ஒரு துண்டு கொடுக்க மாட்டாங்களா?
எதை பார்த்து?
என்
அந்த
யோ தா
தாய் கீர்த்தி சுரேஷ் காப்பாத்துவா.
யோ
கீர்த்தி சுரேஷா
இங்கேரியா, உன் பொண்டாட்டிக்கு 2 பந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு விடு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த பொண்டாட்டியை கட்டினதுனால நான் இளங்கோடி பிறக்குது. இளம்
மச்சான் குழந்தை வரைக்கும் கிழக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் மச்சான்.
மாசமா இருக்கா? குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படின்னா இருக்கும்?
இந்த இப்படிதான் இருக்கும்.
ஒரு 15 ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் எடுத்தேன்.
சரி,
என்னமோ தாறு உருண்டையா போட்டுக்கான்னு கிடக்குன்ட்டாங்க.
தாறு உருண்டையாவா?
அது வயிற்றுக்கு அப்படித்தாம்மா தங்கும், மயிர் இருக்கு.
வயிறு இருக்கு.
தங்கச்சி பறைய விரட்டுத்தா.
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே. என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
ஏங்க இங்க இருங்க, எதுவுமே படலைங்க.
ஐயா
கிலோ 10 ரூபா கீரி புள்ள, கிலோ 10.
ஆமா.
என்னங்க உல்பாவோட?
உள்பாவடை இல்லை, அதான் பருத்தி பால் கவர்.
அட அப்படித்தானே நிக்குது.
பார் கொடுக்கை பார். ஆளுக்கு ஒரு பக்கமா
பரவாயில்ல, வா. ஆனாலும் சோ.
சோ வரக்கூடிய நாரதர் திறமையா பாடுவார். 7 வயசுல நாடக உலகத்திலே அரிதாரம் போட்டு நாடகத்தை வந்த ஒரே நாரதர்னா உடப்பம்பட்டி கார்த்திக் ராஜாவை. வாழ்த்துக்கள்.
சித்தப்பா, சித்திக்கு எப்போ சித்தப்பா குழந்தை பிறக்கும்? சித்திக்கு எப்போ குழந்தை பிறக்கும்?
இவனுக்கு எப்போ மசூர் வளருமோ அப்போத்தான் போகிறோம்.